பொதுவாக கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். பூச்சிகள்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும். பூச்சிகளால் வர்றது பாம்பு, தேள், அந்த மாதிரிலாம் பாம்புக்கு அந்த விஷ ஜந்துக்களால் வர்றது ஒன்று. ஏன்னா மழை தண்ணி கிடக்கனால அது அந்த அந்த புதரில் உட்கார முடியாது, நேரம் எங்கேயாவது பக்கத்தில் அடையலான்னு தான் ஓடி வரும். அது ஒன்று. கொசு தொல்லை, கொசு கடிக்கிறது போக வியாதிகளை பரப்பக்கூடிய கொசு உற்பத்திக்கு நல்ல தண்ணி ரொம்ப வேணும். ஈடிஸ் எஜிப்சியங்கிற கொசு தான் டெங்குவை பரப்பக்கூடிய கொசு. நம்ம வந்து பெரிய டெங்கு ஒழிப்பு மெஷர்மெண்ட்லாம் ரொம்ப எடுத்தோம். எல்லாம் வீட்டை சுற்றி தண்ணி கட்டாதீங்க கட்டாதீங்க, இங்கே தான் எங்கே போனாலும் தண்ணி அடக்க. அதனால் எங்கே பார்த்தாலும் கொசுவுக்கு முட்டையிடுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு சூழல். அதனால் டெங்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல அது எபிடமிக் மாதிரி எல்லாருக்கும் காய்ச்சல் வர்றதுன்னா ஒரு டெங்கு உள்ளவரை கடிச்சிட்டு அந்த கொசு போய் இன்னொருத்தர் கடிக்கும்போது பரப்பிடுது, இங்கேருந்து அங்கே கொண்டு போய் உள்ளே இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி. அப்போ இந்த கிருமி அப்படி தான் பரவுது. அப்போ கொசு ஒழிப்புங்கிறது ரொம்ப கஷ்டம். தண்ணி இவ்வளோ தேங்கி இருக்கும்போது அப்போ நீங்கள் கொசு வலை போட்டுக்கணும், அல்லது கொசு கடிக்காத முறையில் நல்லா சாக்ஸ் போட்டுக்கணும், ஓடோமாஸ் அந்த மாதிரி அந்த மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் ரூமில் ரிப்பலண்ட் மாட்டிக்கணும், அந்த காயிலெல்லாம் மாட்டிக்கலாம். என்ன என்ன உங்களுக்காக அவைலபிலிட்டி இருக்கோ, என்ன கிடைக்குதோ, என்ன முடியுதோ அதை செய்யணும். கரண்ட் இல்லாத இடங்களில் இந்த காயில் வச்சுக்கலாம், கொசு வத்தி சுருள் வச்சுக்கலாம். கொசுவிலேருந்து பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் வாட்டர் பாண்ட் டிசீஸ், குடிக்க தண்ணி கிடைக்காது. அதனால் கிடைக்கிற தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிக்கணும். நீங்கள் ஃபில்ட்ரு தண்ணி ஆர்ஓ பிளான்ட்லேருந்து தண்ணி வாங்கினா கூட நீங்கள் கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கிறனால தப்பே இல்லை. ஏதாவது மஞ்சக்கால் மாலை, டயரியா, ஃப்ரீக்வெண்ட் டயரியா, நிறைய டயரியா கேசஸ் வர்றாங்க. அதனால் அது டைஃபாய்டு எல்லாமே வாட்டர் பாண்ட் டிசீஸ், தண்ணி மூலமாக பரவுறது. அப்போ அதெல்லாம் தடுக்கணும்னா நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச நீரை குடித்து எல்லோரும் குடிக்கிற தண்ணி அப்படி வச்சுக்கணும். இது வாட்டர் மூலமாக பரவுறது. அப்புறம் சளி பிடிக்கும், அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன் வரும். வைரல் இன்ஃபெக்ஷன் பரவாமல் மாஸ்க் போட்டுக்கணும். இதான் நமக்கு வந்து வாட்டர் பாண்ட் டிசீஸும் ஏர் பாண்ட் டிசீஸும் தான். தண்ணி மூலமாக காற்று மூலமாக பரவக்கூடிய வியாதிகள் தான் அந்த தண்ணி தேங்கி இருக்கனால. காலில் நிறையா பேருக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸு தண்ணியில் ஈரத்தில் நடந்தாங்கன்னா சேத்து புண்ணு வந்துடும். அந்த சேத்து புண்ணுமே நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் டீப்பாக போச்சுன்னா போனுக்கு போயிடும். எலும்பில் அந்த கால் இடுக்கிலலாம் புண்ணு வருதுல்ல, கொஞ்சம் கவனம் குறையமாக விட்டிங்கன்னா அது ஆறவே ஆறாது. என்ன தான் மருந்து போட்டாலும் அந்த மருந்து உள்ளே போய் சேராது. அது வந்து ஃபங்கஸ்ஸு, பூஞ்சணம். அதனால் அது மருந்து நீங்கள் மாதக்கணக்கில் சாப்பிட வேண்டியிருக்கும், மாதக்கணக்கில் ஆயின்மெண்ட் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ்னால் ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் வந்தோன்னா ஃப்ளேரப் ஆயிரும், அதிகமாயிரும், வீக்கமாக வந்துடும், நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் டயபெட்டிஸ் உள்ளவங்க இன்னும் பாதுகாப்பாக இருக்கணும்.
அது உணவு நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா சூடாகவே சாப்பிட்டு பழகிக்கணும். இந்த மாதிரி ஒரு முக்கியமான உணவுலேயும் தண்ணிலையும் காற்றுலேயும் நம்ம கவனமாக இருந்தாலே இந்த தண்ணி வற்றும் வரைக்கும் நோய்கள் அதிகம் பரவாமல் நம்ம பார்த்துக்கலாம்.